அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் பாதுஷா அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ நம்ம வந்து தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சஜிதாவுக்கு எப்படி போகிறது அப்படிங்கிறது சம்பந்தமாக ஒரு வீடியோ ஒன்று என்ன செஞ்சுருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த நசையில் வரக்கூடிய ஹதீஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் வந்து முழங்காலை வைப்பதற்கு முன்னாடி கையை வைத்து விடுங்கள் அப்படிங்கிறது தெளிவான வாசகத்தை கொண்டு என்ன செய்யுது, வந்துடுது. வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒட்டகம் அமர்வது போல் அமராதீர்கள் அப்படிங்கிற ஒரு தகவலையும் கூடுதலாக சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த இவங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்களா இல்லையா, இந்த வீடியோவின் அடிப்படையில் பார்த்தோம்னா அவங்க சொல்கிற விளக்கத்தின் அடிப்படையில், விளக்கம் வியாக்கியானத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா ரெண்டுமே முரணான செய்தி, ஒன்றுக்கு ஒன்று முரணான செய்தி. இதில் அந்த வீடியோவில் வந்து இந்த ஒட்டகம் செய்வது போல் அதை காட்டுறாங்களா இல்லையா, அப்போ அந்த அடிப்படையில் வந்து முழங்காலத்தை முதல்ல வைக்கணும், கையை அப்புறம் தான் வைக்கணும் அப்படிங்கிறத காட்டுது. ஆனால் ரசூல்லா தெளிவான வாசகங்கள், மக்கள் விளங்கக்கூடிய வாசகங்கள்ல என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் முழங்கால வைக்கிறதுக்கு முன்னாடி கையை வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரே பேச்சு வந்து முரண்பாடான பேச்சாக ரசூல்லாவுடைய சொல்லு இருக்காது. செய்தி சரியான செய்தியாக இருக்குமே ஆனால் அது என்னது, முரண்பாடாக இருக்காது. அது இது எப்படி நம்ம விளங்கி கொள்வது, எப்படி புரிந்து கொள்வது ஏன்னா, முதல்ல தெளிவான வாசகங்கள் எப்படி வருதுன்னா, நீங்கள் முழங்கால வைக்கிறதுக்கு முன்னாடி கையை வைத்து நீங்கள் என்ன செய்யுங்க, சஜிதாவுக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த ஒட்டகம் அமர்வது போல் அமராதீர்கள் அப்படிங்கிறத எப்படி நம்ம விளங்கி கொள்வது, அதில் தான் என்ன செய்கிறாங்க சில அறிஞர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா கருத்து முரண்பாடு கொள்கிறாங்க. ஆனால் வந்து முதல்ல சொன்ன செய்திக்கு பின்னாடி சொன்ன செய்தியை வந்து மாற்றமாக நம்ம விளங்கினோம்னா ஹதீஸே முரண்பாடாக போயிடும், அது தள்ளுபடியாக போயிடும். ஆனால் சரியான செய்தியாக இருந்தால் அது எப்படி விளங்கி கொள்வது அப்படிங்கிறதுல நம்ம ஈஸியாக விளங்கி கொள்ளலாம். எப்படின்னா, இப்போ ஒட்டகம் வந்து அமர்றதை போட்டு காட்டுறாங்களா இல்லையா, அந்த வீடியோவில் காட்டுறாங்க. அந்த ஒட்டகம் எப்படி அமருது, முன்னங்காலை என்ன செய்யுது, மடித்து வைக்குது. அந்த முன்னங்காலை மடிக்கிறது எப்படி மடிக்குதுன்னா பின்பக்கமாக மடிக்குது. அந்த முன்னங்கால் பின்பக்கமாக மடிக்குது, பின்னங்கால் வந்து முன்பக்கமாக மடிக்குது. அப்போ அந்த ரெண்டு விஷயத்தை என்ன செய்யணும், உன்னிப்பாக கவனித்தீர்களே ஆனால், அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி முரண்பாடான செய்தியில் சரியான செய்தின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க விளங்குனது தப்பாக விளங்கியிருக்கிறாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம முழங்கால வைக்கிறதுக்கு முன்னாடி கையை வைக்க சொன்னாங்களா இல்லையா, கைங்கிறது என்னது, முன்னாடி மடக்கக்கூடியது, காலுங்கிறது பின்னாடி மடங்கக்கூடியது. ஆனால் அந்த ஒட்டகம் மடக்கிறது முன்னங்கால மடக்குதா இல்லையா, அந்த மடங்கிறது என்பது பின்னாடி மடங்குது, பின்பக்கமாக. நம்ம முழங்கால மடக்குனா இந்த பக்கம் மடக்குவோமோ, இப்படி மடங்குமோ, முன்னாடி மடங்காதல, மடக்க முடியாது. அந்த அடிப்படையில் வந்து ஒட்டகம் முன்னங்கால மடக்கிறது எப்படி மடக்குதுண்டா, பின்பக்கமாக என்ன செய்யுது, மடக்குது. பின்னங்காலை எப்படி மடக்குதுன்னா முன்பக்கமாக மடக்குது. அப்போ வந்து காலு வந்து நம்ம முழங்கால்கள் ரெண்டையும் நம்ம வைக்கும்போது பின்பக்கமாக மடக்குது. அந்த மாதிரி நீங்கள் அமராதீர்கள் என்பதை தெளிவாக தான் ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. அந்த செய்தியை நம்ம சரியாக, ஏன்னா ரசூல்லா வந்து இந்த முன்னங்கால் பின்னங்கால் அப்படிலாம் பேசலை. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒட்டகம் அமர்வது போல் அமராதீர்கள். அப்போ அந்த மடங்கக்கூடிய விஷயங்கள், மடங்குறது எப்படி மடங்கணும் அப்படின்னா, முதல்ல கை முன்பக்கம் மடங்குற மாதிரி தான் முதல்ல வைக்கணும். ஆனால் ஒட்டகம் மடக்கிறது வந்து பின்பக்கம் மடங்குறத முதல்ல வைக்குது. அப்போ அதற்கு மாற்றமாக ரசூல்லா செய்ய சொன்னார்கள் என்றால், பின்பக்கமாக மடங்குவதை பின்னாடியும் முன்பக்கமாக மடங்குவதை முன்னாடியும் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத மேலே சொன்ன செய்தியில் தெளிவாகவே ரசூல்லா சொல்லிட்டாங்க. பின்னாடி உள்ள செய்தியை நம்ம ஆழமாக சிந்தித்தோமையானால், விளங்கினோமையானால், மேலே உள்ள செய்திக்கு முரண்படாமல் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இதுதான் சரியான வழி. ஏன்னா அந்த ஒட்டகம் மடக்கிறது வந்து முன்னாடி மடக்கிறது வந்து பின்னாடி என்ன செய்யுது, பின்பக்கமாக மடக்கி உட்காருது. முழங்கால நம்ம எப்படி மடக்குவோமோ அது மாதிரி என்ன செய்யுது, ஒட்டகம் முன்னங்கால மடக்குது. பின்னங்கால எப்படி மடக்குதுன்னா நம்ம கையை எப்படி மடக்குவோமோ அந்த மாதிரி என்ன செய்யுது, மடக்குது. அப்போ அந்த அடிப்படையில் வந்து ரசூல்லா மேலே சொன்ன செய்திக்கும் அதுக்கு அடுத்து தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய செய்திக்கும் எந்த முரண்பாடும் கிடையாது. இவங்க விளங்குறது என்ன செய்கிறாங்க, தப்பாக விளங்குறாங்க. அந்த அடிப்படையில் வந்து கையை முதல்ல வச்சு தான் முழங்கால வைக்கணும். அதுதான் ஒட்டகத்தினுடைய செய்தியும் அதுதான், அதை தான் சொல்லுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவான வாசகத்தை கொண்டு சொல்லக்கூடிய செய்தியும் அதை தான் சொல்லுது. முழங்கால வைக்கிறதுக்கு முன்னாடி கையை வச்சிருங்க, ஒட்டகம் அமர்வது போல அமராதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்படித்தான் ரெண்டையும் விளங்கணும். அப்படி இல்லைன்னா ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருந்துச்சுன்னு வைங்களேன், மேலே சொன்ன செய்திக்கு கீழே சொன்ன செய்தி முரண்பாடாக இருக்குது அப்படின்ட்டு வந்துடும். அல்லது ரெண்டு மாதிரியும் செய்யலாம்னு அவங்க சொன்னால் கூட அது என்னது, ஏதோ அவங்க தப்பாக விளங்கியிருக்கிறாங்க, ஏதோ விளங்கியிருக்கிறாங்கன்னு போயிடும். மேலே செஞ்சது தப்பு, கீழே உள்ளதான் சரின்னு சொன்னால் அது என்னது, முன்னுக்கு பின் முரணான செய்தியாக போயிடுது. ஆனால் ரசூல்லா அப்படி பேச மாட்டாங்க, முன்னுக்கு பின் முரணாக என்ன செய்ய மாட்டாங்க, ரசூல்லா சொல்ல மாட்டாங்க. அந்த அடிப்படையில் வந்து முழங்கால வைப்பதற்கு முன்னாடி கையை தான் என்ன செய்யணும், முன்னாடி வைத்து அப்புறம் தான் முழங்கால வைக்கணும். அதுதான் அந்த ஹதீஸ் சொல்லக்கூடியது. அதுதான் சரியான ஒரு வழிமுறை என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும்.